வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை இருபத்தெட்டு வரை உள்ள மகர ராசி கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிருங்கள். பொதுவாக மகர ராசி மக்களாகிய நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படுவீர்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இது போன்ற சூழ்நிலை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் அது உங்களின் மனதை காயப்படுத்தும். அதனால் நீங்கள் கவலையில் மூழ்குவீர்கள். மகர ராசிக்கு இந்த வாரத்தின் தொடக்கத்தில் பல வழிகளிலிருந்து பணம் வருவதற்கும் சம்பாதிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இதன்போது நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கு சில நிதி உதவி செய்யவும் உங்களால் முடியும். இருப்பினும் சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தாத உறவினர்களுக்கு தாங்கள் கடன் கொடுக்க வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதாலும் செவ்வாய் பகவானும் உடன் இருப்பதாலும் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி அல்லது அது சார்ந்த ஒரு பண்டிகையை நீங்கள் கொண்டாடும் சூழ்நிலையில் இருப்பீர்கள். மேலும் இதனால் உங்களின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மற்றும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவரின் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பார்த்து உங்கள் முகத்திலும் நல்லதொரு புன்னகை தோன்றி உங்களை கவர்ச்சியாக மாற்றும். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசியை பொறுத்தவரை ராகு பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரத்தில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் விரும்பிய இடத்தை உங்களால் தக்க வைத்துக் கொள்ளலாம் அல்லது அதை பெறுவதற்கு காரணமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகம் நிறைந்தவராகவும் இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். இது சம்பந்தமாக உங்களால் முடிந்ததை சக ஊழியர்களின் மனம் சாந்தி அடைய வண்ணம் இனிப்பை கொடுத்து அவர்களையும் நீங்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும். இந்த தருணத்தை நல்ல விதமாக மகிழ்ந்து அனுபவிக்கவும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆகவே உங்கள் சக ஊழியர்களுடன் உங்களுடைய உயர்வை அனுசரித்து அவரோடு கலந்து மகிழ்வது உங்களுக்கு நல்ல ஒரு செயலாக மாறும். இந்த வாரம் பல மகர ராசி மாணவர்களின் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். அதற்குரிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்களை தேடி வரும் என்று நீங்கள் நம்பலாம். இருப்பினும் மகர ராசி மாணவர்கள் அனைத்து சவால்களையும் எதிர்கொண்ட பின்னரே உங்களின் காரியத்திலும் உங்களுடைய ஆசையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது இயற்கையாக நடக்கும். இருப்பினும் இந்த வார நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக சாதகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் அதே வெற்றியை பெறுவதற்குண்டான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடும் போது நீங்கள் நினைத்த வெற்றியை எளிதாக பறிக்க முடியும். குடும்பத்துடன் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இதனால் குடும்ப உறுப்பினர் யாரும் வியாபாரம் உங்களை போற்றுவார்கள். மகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது எங்கும் நீங்கள் வகிக்கும் பதவியையும் அதிகாரத்தையும் அடைவதில் பெருமை இல்லை. அதையும் மற்றவரின் மனம் மகிழும் விதமாக நீங்கள் பிரயோகித்து உங்களுடைய செயல்களை நீங்கள் அணுகி வெற்றி பெற வேண்டும் என்பதில் குறியாக இருக்க வேண்டும். யாருடைய மனதையும் காயப்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுவதில் உங்களுக்கு பெரிய நன்மை எதுவும் பயக்காது என்பதை உணர வேண்டும். தினமும் அனுமரை வணங்கி அவரது நாமத்தை பீஜ நாமத்தை உச்சரிப்பது நலமாக இருக்கும். முடிந்தால் சிவா விஷ்ணு கோயில் சென்று வாருங்கள், யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.